நேரடியா பேரண்ட்ஸ் நாங்க அப்பீல் வைக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து தமிழகம் முழுவதும் கையெழுத்து இயக்கத்தை நடத்த இருக்கிறது. பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்திலிருந்து நகரம் வரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் மார்ச் 1 ஆரம்பித்து மார்ச், ஏப்ரல், மே 3 மாதம் 90 நாட்கள் முழுமையாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் வீட்டுக்கு போய் சந்திச்சு கையெழுத்து இயக்கம் நடத்திருக்கிறோம். ஒரு ஒரு வீடாக சென்று மக்கள்கிட்ட நேரடியாக கணக்கெடுத்து யாருக்கு எந்த மொழி மூன்றாவது மொழியிலே படிப்பதற்கு ஆர்வம் இருக்கிறது என்பதை மொத்தமாக சேகரித்து நேரடியாக ஜனாதிபதியை சந்தித்து தமிழகத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய குழு ஜனாதிபதிக்கு இந்த அறிக்கை அளிக்க இருக்கின்றோம். 1967 ஏப்ரல் மாதம் கனையாளியில அவர் சொல்லலையா, எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் மூன்று மொழி கொள்கையை ஏற்க ஆரம்பித்து விட்டால் தமிழகம் நாங்களும் ஏற்றுக்கொள்வோம் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1967 ஏப்ரல்ல சொல்லியா சொன்னாரு. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலமும் மூன்று மொழி கொள்கையை ஏற்றிருக்கின்றார்கள். கேரளால தமிழ் மொழி டெக்ஸ்ட் புக் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்து கேரளா மாநிலத்தில் அவன் தமிழை வளர்க்குறான், நாம எங்க தமிழை வளர்க்குறோம்? என்ன தெள்ள தெளிவாக சொன்னோம். ஏசர் ரிப்போர்ட் எந்த பேரா படிக்க சொன்னாங்க? 2ஆம் வகுப்புல 3ஆம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க? 5ஆம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க? 8ஆம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க? எத்தனை பேர் 8ஆம் வகுப்புல ஒரு தமிழ் பேராவை படிக்க முடியாம எத்தனை பேர் தடுமாறுறாங்க? இதையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனா இந்தி கூட்டணி சும்மா எல்லாம் சேர்ந்து எனக்கு மூன்றாவது மொழி வேண்டாம் வேண்டாம்னா பால் படுறவங்க நம்முடைய குழந்தைகள்.
ஏழை மாணவர்கள் படிக்கும் அரசு பள்ளியில் மட்டும் மும்மொழிக் கொள்கையை தடுத்து இருமொழிக் கொள்கையை பின்பற்றும் திமுக அரசிற்கு மக்கள் கொடுத்த சவுக்கடி பதில்கள்.
இப்போ ஒரு ஐடி செக்டர்லேயே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா திடீர்னு வந்து கர்நாடகா இல்லை நார்த் சைடில் வந்து உங்களை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு லாங்குவேஜ் வந்து மஸ்ட்டாக இருக்கணும்.
கட்டாயம் மூணாவது மொழி நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவை. என் பசங்களும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்குது. நாளைக்கு ஒரு வேலைக்கு எங்கே போனாலும் பசங்களுக்கு பின்காலத்தில் ரொம்ப உதவும்.
மாநில அரசு பண்ணுறது வந்து சரியில்லாத விஷயம். ஏன்னா இப்போ தனியார் பள்ளிகளில் வந்து பணம் கட்டி எல்லாம் அவங்க விருப்பப்பட்ட இந்தியோ ஏதோ படிச்சுக்கிறாங்க. ஆனால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வசதி கிடைக்காம இந்த தமிழக அரசாங்கம் தடுத்துக்கிட்டு இருக்கு.
இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் வியூவாக கொண்டு வரக்கூடாது. எங்கள் ஸ்டேட்டில் வந்து இது தமிழ் தான் கெத்து, அவங்க ஸ்டேட்டில் வந்து கன்னடம் அதுதான் கெத்து, அப்படி பார்க்காம லாங்குவேஜ் வந்து ஒரு வே ஆஃப் கம்யூனிகேஷன், அவ்வளோதான்.
நம்ம இப்போ 3 லாங்குவேஜ் படிக்கும்போது நம்ம நாலேஜுக்கு ஒரு புது கேட்வே அது. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பர்சனலாக எனக்கு அது குட்டாக தெரிஞ்சதுனால ஸ்கீம் எடுத்துட்டாங்கன்னா சப்போர்ட் பண்ணுவேன்.
ஸோ தமிழ்நாடு அரசு 2 போதுன்றதை விட 3 கற்றுக்கலாமே. விருப்பம் இருந்தால் விருப்பம் இருக்கவங்க 3 கற்றுக்க போகிறாங்க, இல்லைனா கற்றுக்க வேண்டாம். தமிழக அரசு சொல்கிறது கொஞ்சம் தப்பு தான். 3 கற்றுக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன்.
தமிழ்நாட்டில் இருந்தோம்னா நமக்கு 2 மொழி போதும். வெளியே போகும்போது இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க ஒரு சில பேர் தான் இருக்காங்க. அப்போ தமிழ் சுத்தமாக தெரியாதாங்கலாம். இப்போ என் பையனே இருக்கான்னு வச்சுங்க, இங்கிலீஷ் தமிழ் ரெண்டும் கற்றுக்கிட்டேன். அதே ஹிந்தியும் படித்தான். படித்து இப்போ மகாராஷ்டிரா அனுப்ப வேண்டியா போச்சு. வேலையில் எல்என்டியில் ஒர்க் பண்ணுறேன். அதனால அந்த ஹிந்தி கற்றுக்கலாம்.
தனியார் பள்ளிக்கூடத்தில் மட்டும் எப்படி படிக்கிற பிள்ளைங்க நல்லா வந்துடுது? உதாரணத்துக்கு என் பையன் வந்து ஸ்டேட் போர்டில் படித்தவன், அவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். பட் என் பொண்ணு வந்து தனியார் பள்ளிக்கூடத்தில் படிச்சது, சிபிஎஸ்சியில் படிச்சது. அது வந்து டாப் மோஸ்ட் லெவலில் வந்து அது வந்துடுச்சு. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வளர்த்தோம். பட் வந்து மத்திய அரசோட பாடத்திட்டம் வந்து டாப் லெவல்லையும் மாநில அரசோட இது வந்து கொஞ்சம் கீழே தான் இருக்குது. இது வந்து அனுபவபூர்வமான உண்மை.
கற்றது கைமண் அளவு கல்லாத உலகு உலகம்னு மாதிரி எவ்வளவுமே தெரிஞ்சுக்கிறது நல்லது.
எனக்கு வந்து 3 லாங்குவேஜஸ் பெட்டர் அப்படின்னு தோணுது.
கண்டிப்பாக நடைமுறைப்படுத்தப்படணும்.